நடிகர் சூர்யாவின் பிறந்தநாளையொட்டி அரக்கோணத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நடிகர் சூர்யாவின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை ஒட்டி ராணிப்பேட்டை மாவட்ட சூர்யா தலைமை இயக்கம் சார்பில் அரசு பொது மருத்துவமனையில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்டவர்களிடம் மருத்துவ குழு இரத்த தானம் பெற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட கௌரவ தலைவர் கார்த்திக் கூறுகையில், நூறு யூனிட் இரத்த தானம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அதன் ஒரு பகுதியாக இன்று அரக்கோணம் மற்றும் சோளிங்கர் பகுதியைச் சேர்ந்த ரசிகர்கள் சார்பில் முதற்கட்டமாக முப்பது யூனிட் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
ஒரே நிமிஷம் சார், நீங்கள் சொன்னது கரெக்ட் தான் சார். அதுவும் அவ்வளோ டார்க்காக தெரியல.